சுபானக்க மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வந்து புதுசா ஒரு கண்டென்ட் கையில் எடுத்திருக்காங்க. அதுதான் அந்த ட்ரையாங்கிள் லவ்வை வந்து ஒழிக்கிறது. அக்கா கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும், உங்களுக்கு காமு வேணுமா வேண்டாமா? ஏன்னா பல நேரங்கள்ல காமு வேண்டான்னு சொல்றீங்க, பல நேரங்கள்ல காமு வேணும்னு சொல்றீங்க, சில நேரங்கள்ல காமு சரியில்லை ரொம்ப ஓவரா போறான்னு சொல்றீங்க, சில நேரங்கள்ல காமு இல்லாம என்னால இருக்க முடியலன்னு சொல்றீங்க. இப்போ நீங்க எங்க தான் நிக்கிறீங்க? காமு வேணுங்கிற இடத்துல நிக்கிறீங்களா, காமு வேணாங்கிற இடத்துல நிக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கான இதுல நீங்க கரெக்டா நிக்க மாட்டேங்க. அப்புறம் என்ன இந்த ட்ரையாங்கிள் லவ் வந்து உடைக்க போற நிக்கிறீங்க? ஆக்சுவலா இந்த ட்ரையாங்கிள் லவ் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் ஆனதே உங்களால தான். நீங்க தான் இதுக்குள்ள வந்து நீங்களே ஒரு விஷயத்த பண்ணி நீங்களே அரோரா பத்தி தப்பு தப்பா பேசி அரோரா கிண்டி விட்டு அப்புறம் அரோரா உங்களை பத்தி காமு கிட்ட தப்பு தப்பா பேசி நீங்களா தான் அந்த ட்ரையாங்கிள் லவ் கிண்டி விட்டீங்க. நீங்களே ஒரு ட்ரையாங்கிள் லவ் போட்டு விட்டுட்டு அப்புறம் அந்த ட்ரையாங்கிள் லவ் ஒழிக்கணும்னா எப்படி ஒழிக்க முடியும்? ஒழிக்கணும்னா என்கிட்ட ஒரு சிம்பிள் வழி இருக்கு. அது என்னங்கிறத நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரையாங்கிள் லவ்வுக்கு ஆதிரை அவர்கள் நேத்துல இருந்தே ஒரு ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? நேத்துல இருந்தே அக்கா இந்த கண்டென்ட் கையில எடுத்து ஆதிரை கிட்ட சீன் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதிரை கிட்ட இந்த மாதிரி ஏதாவது சொல்லி ஆதிரை ஏதாவது ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, அது மூலமா ஏதாச்சும் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆதிரை பொறுத்த வரைக்கும் நேத்துமே சேம் இதே மாதிரி தான் ரிப்ளை கொடுத்தாங்க, இன்னைக்கும் சேம் அதே மாதிரி தான் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்கள தான் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இவங்களே மக்கள் கிட்ட கொடுத்துட்டு மக்களை பேச வச்சுட்டு அப்புறம் இவங்கள அந்த வீட்டுக்குள்ள ஒழிக்கணும் உடைக்கணும்னா எப்படி உடைக்க முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இது எதுக்கு தெரியுமா ப்ரோ? சிம்பிளா சொல்லிட்டா, இப்ப அக்காக்கு இந்த இடத்துல ஒரு கண்டென்ட் பண்ணும், அக்காக்கு தெரிஞ்சு போச்சு வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்ல. அப்ப இப்ப எந்த கண்டென்ட்ல கை வச்சா அந்த கண்டென்ட் கரெக்டா இருக்கும், எந்த கண்டென்ட்டை மக்கள் அதிகமா பேசிட்டு இருக்காங்க, எந்த கண்டென்ட் அதிகமா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அப்ப அந்த கண்டென்ட்டை உடைக்கிற மாதிரி அந்த கண்டென்ட்டுக்குள்ள குதிச்சா நம்ம தான் இன்னைக்கு கண்டென்ட் சொல்லி அக்கா முடிவு பண்ணிட்டாங்க. சோ கண்டென்ட் குயின் என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு ட்ரையாங்கிள் லவ் கையில எடுத்திருக்காங்க. சரி ஓகே, இந்த ட்ரையாங்கிள் லவ்வை எப்படி முடிக்க முடியும், அக்கா என்னதான் ட்ரை பண்றாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நமக்கான வீடியோ இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் அப்போதான் முடிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒரு சில பேர் என்னென்ன ரீசன் சொல்லி குத்துனாங்களோ அந்த ரீசன்ஸ் எல்லாம் நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டு உடைப்பார்ல, அப்ப யாரோ அந்த ட்ரையாங்கிள் லவ் ரிட்டர்ன் எடுத்து போட்டு உடைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நேற்று அந்த லெட்டர் ரீட் பண்ணாங்கல்ல, அதுல ஒரு சில லெட்டர்லயுமே இந்த ட்ரையாங்கிள் லவ் பத்தி போட்டிருந்தாங்க. அதனால அக்கா நேத்துல இருந்து இந்த ட்ரையாங்கிள் லவ் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. சோ அந்த நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு, அந்த ட்ரையாங்கிள் லவ் டாபிக் வந்திருக்கு. அதுதான் அக்கா சொல்றாங்க, நான் அரோரா இல்லாட்டினா அமித் இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் குத்துறோம்னு சொல்லி ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். ஆனா அரோரா வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப பர்சனலா திரும்ப திரும்ப எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு பர்சனல் டாபிக் எடுக்காம விட்டுட்டேன். பட் பாத்தியா திரும்ப அந்த ட்ரையாங்கிள் லவ் வச்சு குத்தி இருக்காங்க. ஸோ நான் விட மாட்டேன், இதை கண்டிப்பா நான் தட்டி கேட்பேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து டப்புன்னு எந்திக்கிறாங்க. அப்போ பக்கத்துல அந்த ஆதிரை வந்து என்ன ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா, நீங்க ரொம்ப சில்லியா பண்றீங்க, நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப சில்லியா பண்றீங்க. ஏன்னா இந்த கண்டென்ட் இவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்களா தான் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நான் சிம்பிளா சொல்றேன், உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. உனக்குள்ள என்ன இருக்கு, அரோராக்குள்ள என்ன இருக்கு, காமுக்குள்ள என்ன இருக்கு, யாருக்குமே தெரியாது. உங்களுக்குள்ள லவ் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா அந்த விஷயத்தை நீங்களே ஒன்னு செட் பண்ணி, நீங்களே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி, நீங்களே ஒரு ட்ரையாங்கிள் லவ் இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது, நீங்களே சில்லியா செட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரை அவர்கள் சொல்றாங்க. நேத்துமே சேம் இதே ரிப்ளை தான் கொடுத்தாங்க. ஏன்னா நேத்தும் சேம் இதே கொஸ்டினை நம்ம பார்வர்கள் ஆதிரை கிட்ட கேட்டாங்க. இந்த ட்ரையாங்கிள் லவ் வந்து எனக்கு பிடிக்கல, இதுக்குள்ள மாட்டிட்டு நான் முழிக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எதுக்கு இந்த ட்ரையாங்கிள் இதுக்குள்ள வந்தேனே தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல சேம் ஆதிரை இதே தான் ரிப்ளை கொடுத்தாங்க. ட்ரையாங்கிள் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை, நீங்களா தான் கிரியேட் பண்றீங்க, நீங்களா கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நீ காமு கிட்ட என்ன பாண்ட்ல இருக்கியோ அது உனக்கான பாண்ட், நீ அந்த பாண்ட்ல இருந்துட்டு போயிடணும். இன்னொருத்தவங்க ஏதோ ஒரு பாண்ட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பாண்டை உடைக்க ட்ரை பண்ணி அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாம நீயா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ற, நீயா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா ட்ரையாங்கிள் லவ்வா மாறுது. உனக்கு தெரியுமா அரோராக்கும் காமுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு? அவங்க ரெண்டு பேரும் என்ன பாண்ட்ல வேணா இருப்பாங்க, என்ன ரிலேஷன்ஷிப்ல வேணா இருப்பாங்க, அது உனக்கு தெரியாதுல்ல. ஆனா தெரியாம நீ அதை வந்து ஒரு லவ்னு சொல்லி இது பண்ணும்போது அங்கதான் ட்ரையாங்கிள் லவ் கிரியேட் ஆகுது. சோ அதை முத புரிஞ்சுக்கோ, சில்லியா பண்ணாதன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டே சொல்லியிருந்தாங்க. திரும்ப இன்னைக்கு காலையில அதை தான் சொல்றாங்க, சில்லியா பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இடத்துல பார்வை என்ன பண்றாங்கன்னா, நான் விட மாட்டேன், இதை நான் ஒரு கண்டென்ட்டா மாத்தாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அரோரா கூட்டு தனியா பேச போறாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் அரோரா கிட்ட இவங்களால பேசி ஜெயிக்க முடியாது. நான் ஓப்பனா சொல்லும் ப்ரோ, ஓப்பன் பெட் கூட வைப்பேன், எவ்வளவு வேணா ஓப்பன் பெட் வைப்பேன். அரோரா கிட்ட இவங்களால ஓப்பனா நின்று பேசி ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஒரு 10 பாயிண்ட் அரோரா பேச ஆரம்பிச்சிட்டாலே ஒன்னு அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்னு டிராமா கிரியேட் பண்ணுவாங்க, இல்லாட்டினா அந்த இடத்துல ஒரு சண்டே போடுவாங்க. இல்ல முடியாது அப்படின்னு தெரிஞ்சா சரி ஓகே என்னமோ பண்ணுங்க, என் வாழ்க்கை தானே போச்சு அப்படின்னு மாதிரி ஒரு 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 சில விஷயங்களை தூவி விட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. அந்த வகையில் அக்கா வேனுக்குன்னு அரோரா கூட்டு உட்கார வச்சு பேச போறாங்க. எனக்கு தெரிஞ்சது எப்படி போகும் தெரியுமா, அக்கா வந்து சண்டை போட ட்ரை பண்ணுவாங்க. சண்டை போட ட்ரை பண்ணி அரோராவை இந்த இடத்த விட்டு பிரிக்க ட்ரை பண்ணுவாங்க. அரோரா இருக்கக்கூடாது, அரோரா வந்து காமுக்கான லைஃப்ல இருக்கக்கூடாது, காமுக்கான லைஃப்ல நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அக்கா ட்ரை பண்றாங்க. இதை தான் காமு மாமா சொன்னாப்ல, நம்ம பாரு கூட இருந்தா ஃபுல்லா நெகட்டிவ் மட்டுமே வருது, இதே அரோரா கூட இருந்தா அரோரா வந்து எல்லா கூடயும் பேச விடுறா, ஜாலியா இருக்கா, மாதிரி வைபா இருக்கா, நான் யாருக்கிட்ட பேசினாலுமே அவ எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கா, ஏன்னா நாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல இருக்கோம். ஆனா நான் பாரு கூட இருக்கும்போது பாரு யாரு கூடயும் பேச விட மாட்டேக்கா, அவ சொல்றதா கேட்கணும்னு நினைக்கிறா, அது மட்டும் இல்லாம ரொம்ப நெகட்டிவா ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காமு இதை தான் மீன் பண்ணி சொன்னாரு. ஏன்னா இப்ப பாத்தீங்களா அக்கா திரும்ப நெகட்டிவா மாறிட்டாங்க பாத்தீங்களா. எனக்கு தெரிஞ்ச அக்கா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அரோரா பிடிச்சி வச்சு அரோரா இந்த ட்ரையாங்கிள் லவ் ஒழிக்கணும், அதனால இந்த நம்ம ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் காமு விட்டு பிரியணும், ஒண்ணு காமு கிட்ட பேசவே கூடாது, இல்ல காமு கிட்ட நம்ம சொல்லி புரிய வைக்கணும், இதுக்கப்புறம் இப்படி இருக்கக்கூடாது, எனக்கு இந்த ட்ரையாங்கிள் லவ் தேவையில்லை, இது ரொம்ப தப்பா போகுதுன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. இங்க நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒரு ட்ரையாங்கிள் அப்படின்னு ஒரு ஜோன் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, அந்த ஜோனை நீங்க உடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடைக்கிறதுக்கு மொத மொத நீங்க தான் கலண்டு வெளியே போகணும். ஏன்னா டே 1ல இருந்து வீட்டுக்குள்ள காமு அரோராவும் ஃப்ரெண்டா இருக்காங்க. ஓகேவா? டே 1ல இருந்து ஃப்ரெண்டா இருக்காங்க. இப்போ நீங்க நிறைய பேர் சொல்லலாம், ஏன்னா தற்கொலை கூட்டம் சில பேர் வரும், ப்ரோ அவங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட் இல்ல ப்ரோ, அது வேற ப்ரோன்னு சொல்லிட்டு. சரி ப்ரோ வேறனே வச்சுக்கலாம், அவங்க ரொம்ப மோசமான ஆட்கள்னு வச்சுக்கலாம், ரொம்ப கேடுகெட்ட ஆட்கள்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த கேடுகெட்ட ஆட்கள் முதல் நாள்ல இருந்து கேடுகெட்டு போய் இருக்காங்க. ஓகேவா? முதல் நாள்ல இருந்து கேடுகெட்டு போய் இருக்காங்க. ஆனா பார்வக்கா இருக்காங்கல்ல, பார்வக்கா முதல் 2-3 வாரங்கள் ஏய் மச்சான் அவன் என்ன கெட்டி பிடிக்க வந்தான் மச்சான், நான் குஞ்சு போயிட்டு ஏய் சகோதரா ஏ தோழர் அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா பல இடங்கள்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பல இடங்கள்ல காமுவ தோழர்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஏன்பா அவன் என்ன தப்பா தொட்டான், அவன் ஒரு மாதிரி எல்லையை மீறி நடந்துக்கிட்டான் இப்படிலாம் சொன்னாங்கல்ல. அங்க கூட அக்கா அந்த கேமரால என்ன பதிவு பண்ணியிருப்பாங்க தெரியுமா? நான் வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ எனக்கு தோழர் நான் உனக்கு தோழின்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஸோ அக்கா முதல் 4 வாரங்கள் அவனை வந்து தோழர் தோழியா தான் பார்த்தாங்க. ஓகேவா? அவங்க தோழர் தோழி பாண்டுக்குள்ள தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ட்ரையாங்கிள் லெவ உடைக்கணும், இந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் இருக்கக்கூடாதுன்னா அக்கா தான் கலந்து போகணும். ஏன் Aurora கலண்டு போகணும்னு நினைக்கிறாங்க? ஸோ இப்போ உங்களுக்கு பியூரான ஒரு லவ் கிரியேட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நீங்க மக்கள் நம்ப வைக்கிறீங்க. இப்போ உங்களுக்கும் காமுக்கும் ஒரு பியூரான லவ் கிரியேட் ஆயிட்டு அதனால அதுக்குள்ள இருக்க அரோரா கலண்டு போகணுமா? அது எப்படிங்க நியாயம்? அது எப்படி நியாயம்? டே 1ல இருந்து ஒருத்தவங்க ஒரு பாண்ட்ல இருக்காங்க, அந்த பாண்டுக்குள்ள போய் நீங்க குதிச்சுட்டு நான் தான் இங்க இருப்பேன் நீ வெளியே போனா எப்படி? யாராலும் ஏத்துக்க முடியாதுல்ல. அப்போ இந்த ட்ரையாங்கிள் உடையணும்னா பாரு அப்படிங்கிற நபர் தான் அந்த இடத்த விட்டு வெளியே வரணும். பாரு அப்படிங்கிற நபர் தான் காமு கிட்ட பேசாம போகணும். பட் அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா என்னதான் அக்கா வந்து முதல் 3-4 வாரங்கள் நம்ம காமு வந்து சகோதரா தோழான்னு சொல்லி கூப்பிட்டிருந்தாலுமே, தோழர்னு சொல்லி கூப்பிட்டிருந்தாலுமே, இப்போ அக்காவுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. அக்காக்குள்ள ஃபீலிங்ஸ் பயங்கரமா வளர்ந்துச்சு, அது எல்லையை கடந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அக்கா என்னைக்கு சாப்பிட்றத பத்தி பேசினாங்களோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இது எல்லையை கடந்த காதல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில அக்காவால பிரிய முடியாது. ஏன்னா அக்கா வெளியே போய் ட்ரிப்லாம் போறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா காமு ஒரு சண்டையில சொல்லியிருப்பாரு, அவங்க ட்ரிப்லாம் போறதுக்கு பிளான் பண்ணியாச்சு. ஸோ எல்லா வகையிலுமே அவங்க செட் ஆயிட்டாங்க. ஸோ இங்கே அரோரா இருக்கக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அரோரா கிட்ட சண்டையை போட்டு இந்த இடத்த பிரிக்க ட்ரை பண்ணுவாங்க. சிம்பிளா சொல்லிட்டா இப்போ என்ன நடக்கும்னு சொல்லிட்டு, ஒன்னு அரோரா பொறுத்தவரைக்கு காமு கிட்ட போய் சண்டையை போட்டு, காமு இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேச உடனே நீ பாருகிட்ட மட்டும் பேசிக்கோ, இதுக்கப்புறம் நம்ம பேசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படி பிரிவாங்க. அப்படி இல்லையா அந்த இடத்துல அரோரா டென்ஷன் ஆயிட்டு நீ வேணா காமு கிட்ட போய் பேசி, என்ன பேச சொல்லாத, என்கிட்ட வந்துட்டு இருக்காத, நானும் அவனும் கரெக்டாக தான் இருக்கும், உனக்கு தேவைன்னா நீ போய் பேசுன்னு சொல்லிட்டு அரோரா சண்டை போடுவாங்க. இதுல எது நடந்தாலுமே காமு டென்ஷன் ஆவாரு. இதுல எது நடந்தாலுமே காமு டென்ஷன் ஆயிட்டு யாரையா ஒருத்தரை போட்டு பொழப்பாப்புல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு நம்ம அக்கா வந்து ஏதாவது வாங்கி விட்டுருவாங்க. கண்டிப்பா சீனை போடுறாங்க பேர்ல ஏதாவது வாய் விடுவாங்க. அப்படி வாய் விடும்போது அரோரா ஏதாவது ஒரு முக்கில் போய் அழ போறாங்க உட்காந்து. அரோரா முக்கில் போய் அழும்போது காமு போய் பார்த்துட்டு எதுக்கு அழுறேன்னு சொல்லி கேட்டுட்டு சமாதானப்படுத்துறதுக்கு அங்க பேசிட்டு நேரா பாருகிட்ட போய் பார்வை போட்டு பொழந்துருவாருன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா எனக்கு காமுக்கு ஒரு விஷயம் மண்டையில ஃபிக்ஸ் ஆயிடுச்சு ப்ரோ. அவருக்கு தெரிஞ்சு போச்சு பாரு கூட இருந்தா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவருக்கான லெட்டர்லேயே எழுதியிருப்பாரு, பாரு கூட இருந்தா நெகட்டிவா இருக்கு, அரோரா கூட இருந்தா பாசிட்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த வகையில இன்னைக்கு நைட்டு மட்டும் அரோரா அழுதுட்டாங்கன்னா காமு நம்ம பார்வை போட்டு பொழந்துருவாப்புல. பட் அப்படி பொழந்தா அது இன்னும் கொஞ்சம் சிம்பத்தி ஓட்டா மாறிடும். யாருக்கு மிகப்பெரிய சிம்பத்தி ஓட்டா மாறிடும். ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் தான் அக்கா ட்ரை பண்றாங்க. அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனி வர்ற வாரங்கள்ல வெறும் சிம்பத்தியை மட்டும் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அக்காவுக்கு பக்காவா தெரிஞ்சு போச்சு. அதனால அக்கா பக்காவா வந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, இப்போ நீங்களும் இன்னொருத்தவங்களும் ஃப்ரெண்ட் ஜோன்ல இருக்கீங்க. அந்த ஃப்ரெண்ட் ஜோன்ல டே ஒன்ல இருந்து இருக்கும்போது இடையில ஒருத்தவங்க திடீர்னு உள்ள வந்து நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கோம், நீ கலண்டு போனா உங்களால கலண்டு போக முடியுமா? முடியாதுல்ல. அந்த வகையில இங்க யாரு கலண்டு போனோம் அப்படிங்கறது உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க அந்த ட்ரூ லவ் அந்த புண்ணாக்கெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அங்க யாருமே ட்ரூ லவ்லாம் பண்ணல, எல்லாமே கண்டென்ட்ல தான் போயிட்டு இருக்கு. எல்லாமே கண்டென்ட் வேண்டாம், எல்லாமே அந்த மாதிரி ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த ட்ரூ லவ் அப்படிங்கிற ஒரு இலவு அங்க இல்லை. ஸோ நீங்க சொல்லுங்க, அந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட்ல யார் கலண்டு போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல அடுத்த பார்க்கலாம்.